அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எபிசோடு 2 மேரி ஜான். லீ பதட்டத்தோடு போய் ஃபோனு ரிங் ஆகுது, எடுக்கிறா. நான் தான் மேரிஜான், என்னை இங்கேயே விட்டுட்டு போயிட்டியே, என்னை மறந்துட்டியான்னு அந்த பக்கம் ஒரு குரல். பதட்டத்தில் ஃபோனை வச்சுட்டு ஓடி போய் அவள் ரூமில் உட்காந்துக்கிறா. அடுத்த 5வது நிமிஷம்தான் திரும்பவும் அந்த ஃபோனு ரிங் ஆகுது. லீக்கு போய் எடுக்கலாமா வேணாமான்னு ஒரே பதட்டம். இருந்தாலும் வெளியில் போன அப்பா அம்மாவாக கூட இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு அவளே தைரியம் சொல்லிட்டு போய் அவள் ஹாலில் இருக்கிற ஃபோனை எடுக்கிறா. ரிசீவர் எடுத்துட்டு, ஹலோ ஹலோ, நான் லீ பேசுகிறேன், நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறா. ஏன்னா எந்த வித சத்தம் இல்லாதனால. எதிர்பக்கம் இருக்கிற குரல் சொல்லுது, நான் தான் மேரிஜான் பேசுகிறேன், நீங்கள் இருந்த வீட்டில் இப்போ என்னை வெளியில் குப்பை தொட்டியில் போட்டுட்டாங்க, நீ வந்து என்னை கூட்டிகிட்டு போகிறியா லீ, நான் உனக்காக காத்துக்கிட்டே இருப்பேன், என்னால் இங்கெல்லாம் இருக்கவே முடியல அப்படின்னு. லீக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. ஃபோனை கட் பண்ணிவிட்டு வேகமாக இப்போ அவங்க அறைக்கு போய் ஒரு மூலையில் உட்காந்து தலை குமிஞ்சு உக்காந்துக்கிறா பயத்தில். அப்படியே அவளுக்கு இதயம் துடிக்குது, அவ்வளோ வேகமாக துடிக்குது. அவள் அந்த மேரிஜான் குரல் திரும்பவும் கேட்கும். அந்த இதயம் எப்படி துடிக்குதுன்னா, அந்த லேப்டாப் சத்தம் அவள் காதுகிட்ட வந்து அடிக்கிற மாதிரி அவளுக்கு அப்படியே பயத்தில் நடுங்கிறாள். இன்னொரு பக்கம் அவளுக்கு என்ன யோசனைனா, மேரிஜான் அப்படிங்கிறது பொம்மை, அந்த பொம்மை எப்படி பேசும், அப்படியே பேசுகிற பொம்மையாக இருந்தால் இத்தனை நாளாக நான் வச்சுருந்தேனே, அப்போ என்கிட்ட பேசியிருக்கணும்ல, இது என்னவாக இருக்கும், என்ன குரலாக இருக்கும், உண்மையிலுமே பொம்மை தான் பேசுதா அப்படின்னு அவளுக்கு ஒரே குழப்பம், அதே சமயம் பயம். இந்த சமயத்தில் என்ன ஆகுதுன்னா, ஒரு 5 நிமிஷம்தான் இருக்கும், மறுபடியும் அந்த ஃபோன் ரிங் ஆகுது. இவளுக்கு வேணாம், நம்ம போய் எடுக்கவே கூடாது இந்த தடவை அப்படின்னு நினைக்கிறா. இருந்தாலும் அப்பாவும் அம்மாவாக இருந்தால் என்ன பண்ணுறது, நம்ம வேறு பயந்துட்டுருக்கோமேன்னு டைமை பார்க்குறா. மணி 11 தாண்டிடுச்சு. அப்பா அம்மாவாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம்னு சொல்லிட்டு மறுபடியும் குடுகுடுகுடுன்னு ஓடி போய் அந்த ஃபோனை எடுக்கும்போது அவள் கையில் இருக்கிற வேர்வை அப்படியே ஃபோன்லேயே ஊற்றுது. அத்தனை ஃபேன்லேயும் ஏசிலேயும் அந்த பொண்ணுக்கு கை வேக்கிறதுக்கு காரணம் அந்த பக்கம் இருந்து கேட்ட குரல் மேரிஜான். இப்போ அப்படியே ரிசீவர் எடுக்கிறா. ஹலோ செல்லாமா வேணாமான்னு ஒரே தயக்கம். அந்த பக்கம் இருந்து எந்த ஒரு சத்தமும் வராதனால ஹலோ அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ அந்த பக்கம் இருந்த குரல் சொல்லுது, நான் உங்களோட டவுன் நகரத்துக்கே வந்துட்டேன் லீ, என்னை வந்து உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறியா, எனக்கு உங்கள் வீட்டுக்கு வழி தெரியாதுல்ல அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. இவ அப்படியே வச்சுக்கிட்டே இருக்கா. அப்போ சொல்லுது, நான் தான் மேரிஜான் தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லுது. உடனே இவ ஃபோனை கட் பண்ணிவிட்டு எங்கே போகிறது என்ன ஒன்றும் தெரில, போய் அவளோட அறையில் கட்டிலில் போர்வை எடுத்து முழுசாக முகத்தை மூடி படுத்துட்டான். அப்படியே அவளையே அறியாமல் அவள் நடுங்கிறாள். அவள் நடுங்கிறது எது மாதிரி இருக்கான், அவள் படுத்திருக்கிற அந்த கட்டலே வந்து ஆடுற அளவுக்கு அவள் உடம்பெல்லாம் நடுங்குது அந்த பயத்தில்.
அவளும் சின்ன பொண்ணு தானே, பயம் இருக்கும்ல, அப்படியே நடுங்கிறா பயங்கரமாக. இனி அந்த ஃபோன் வந்தால் நான் எடுக்கவே மாட்டேன், இது யாரோ வந்து ஏதோ பண்ணுறாங்க, எனக்கு பயமாக இருக்குது, மேரிஜான் எப்படி என்கிட்ட பேசுது, ஐயோ நகரத்துக்கே வந்துருச்சுன்னு சொல்லுதே அப்படின்னு சொல்லிட்டு அவனால் கண்ட்ரோலே பண்ண முடியாமல் அப்படியே கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அஞ்சாவது நிமிஷத்தில் அடுத்து ஃபோன் வருமே அப்படின்னு பயந்துகிட்டே இருக்கும்போது ஃபோன் வரல. அவளை கொஞ்சம் இப்போ ஆசுவாசப்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு. நல்ல வேளை ஃபோன் வரலையே அப்படிங்கும்போது அதுக்கடுத்த அஞ்சாவது நிமிஷம் ஃபோனு ரிங் ஆச்சு. இந்த முறை நம்ம போய் எடுக்கவே கூடாதுன்னு நினச்சா, இருந்தாலும் எடுக்கணுமேன்ட்டு போய் ஹலோ அப்படிங்கிறா. என்ன லீ, நான் உன்னை வர சொன்ன நீ வரவே இல்லை, நான் இப்போ உங்கள் தெருவுக்கே வந்துட்டேன், இப்போயாவது வந்து என்னை கூட்டிகிட்டு போவியா, நான் மேரிஜான் தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லவும் அவள் ஃபோனை கட் பண்ணிட்டாள். ஃபோனை கட் பண்ணிவிட்டு வேகமாக ஓடும்போது அவள் யோசிச்சா, இந்த ஃபோன் இருந்தால் தானே மேரிஜான் வந்து என்னை கூப்பிட்டு பேசுது, நானும் பயப்படுறேன், இந்த ஃபோனை ஆஃப் பண்ணிட்டா எப்படி என்கிட்ட பேச முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு அவள் என்ன பண்ணுறா, அந்த ஃபோன் கனெக்ஷனுக்கு வர சுவிட்சை ஆஃப் பண்ணிடுறா. ஆஃப் பண்ணிவிட்டு வேகமாக அவரோட ரூமுக்கு வந்துடுறா. ரூமுக்கு வந்துட்டு லீக்கு இன்னும் கொஞ்சம் பயம் வந்துருச்சு. அப்பா அம்மா இது கூப்பிட்டாங்கன்னா ஃபோன் லைனே போகாதே, அப்புறம் எப்படி அம்மாவும் அப்பாவும் என்னை கூப்பிடுவாங்கன்னு அப்புறம் யோசிக்கிறான். அம்மாவும் அப்பாவாக இருந்தால் எந்த டைமாக இருந்தாலும் கதவை தட்டுவாங்கல்ல, கதவை தட்டுனதை நம்ம போய் நீக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறா. அவங்க அப்பா அம்மாவை எதிர்நோக்கி பயத்தில் பதட்டத்தோடு உட்காந்துட்டு இருக்கா. இப்போ ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு, நீ ஃபோன் பண்ணுறக்கு வழி இல்லைங்கிறனால கொஞ்சம் ஒரு பெருமூச்சு விட்டு அவள் உக்காந்துட்ருக்கா. அப்போ அடுத்த அஞ்சாவது நிமிஷம் கதவை தட்டுற சத்தம் கேட்குது. அப்பா அம்மாவும் தான் வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு லீ ரொம்ப ஒரு சந்தோஷத்தில் அப்பாடா அப்பாட்டையும் அம்மாட்டையும் இதை சொல்லியே ஆகணும், நான் பயந்துக்கிட்டேன்னு சொல்லணுன்ட்டு வேகமாக கீழே அடித்து கீழே கீழே விழுந்து எந்திரிச்சு ஓடுறான். ஓடி போய் கதவு நீக்கினவளுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருந்துச்சு. அது என்ன அதிர்ச்சிங்கிறது நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம்.